இப்ப என் மனசு என்ன சொல்லுது தெரியுமா இவர் உனக்கு கடைசி வரைக்கும் இருப்பாரா இல்ல பாதையிலே விட்டுட்டு போயிடுவானு என் மனசு என்னையே கேள்வி கேட்டுட்டு இருக்கு நீ சம்மதிச்சா கடைசி வரைக்கும் நான் கூடவே இருப்பேன் அப்போ உங்க பொண்டாட்டி என்ன பண்ணுவா இதை கேள்விப்பட்டு அவ ஒப்பாரி வைக்க மாட்டாளா சொல்லுங்க ஒப்பாரி வைக்கட்டுமே நீ செஞ்சா நான் உங்க கடைசி வரைக்கும் இருக்கிறேன் இங்க பாருங்க நீங்க வீணை அசைக்கணும் தான் நான் இங்க ஆசைப்படுறேன் எப்பவும் நீங்க இருக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லை இருந்தாலும் அந்த பரந்தாமனை நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு நீங்க என்ன ரெண்டாவது வீட தானே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க ஏத்திக்கிறான் ஓ அப்படியா உங்களுக்கு